எடுத்திருக்கக்கூடிய மாரிமுத்தன்னார் அவர்களுக்கு அன்பு காணிக்கை. சாலோக பதிவடைந்த தாய் தந்தையாக வாய்த்த வேடியப்ப கவுண்டர் ராஜம்மாள் பேரில் உடன் பிறந்த சகோதரன் சின்னசாமி பேரில் பணம் அளித்திருக்கிறார். சின்னசாமி ராஜம்மாள் வேடியப்பனையா அவர்கள் மாரிமுத்தன்னார் இல்லற நலருமாக குடும்பத்துடன் பெருமையோடு வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
சுவேஜயம். செலி போறது செலி போறது குந்தியம்மா சாமி. உன் பேர் என்னம்மா? செலி போறது.
நிக்கிதா அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து பணம் கொடுத்திருக்கிறார். இறந்து இருவடியை சேர்ந்த அண்ணாமலை பேரிலே பணம் அளித்திருக்கிறார். அண்ணாமலை ஆத்மா சாந்தியடைய வேண்டி ஆண்டவனை வேண்டுகிறோம். நிக்கிதா அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை நமக்காகவே.
செலி போகிறது குந்தியம்மா சாமி. என்ன ஊரு? பூதை பூதை போதனல்லையா? போத பூதில்லையா?
பூதி அள்ளியை சேர்ந்த செல்வி அம்மையால் அளிக்க அன்பு காணிக்கை.
ஆ செல்வி குந்தியம்மா சாமி.
வழிபடு தெய்வம் குந்தியம்மாள் சாமி பேர் கொடுக்க குந்தியம்மாள் சாமியும் செல்வி அம்மையால் சென்றட சிறப்பாக வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
சுபேஜயம்
அப்படி வில்லரங்கேற்றத்திலே அர்ஜுனன் வாழ்க என்று ஒரே கரகோஷமாக இருக்கிறது.
இருக்கிறது.
துரோணாச்சாரியார் எழுந்தார். ஆசானானவர் ஒருவனை பாராட்டலாம், தப்பில்லை. வில்லிலே வெற்றி பெற்றவன் அர்ஜுனன் சொல்லியிருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம்.
ஆனா துரோணர் சொல்றார், இந்த சபையில யாராகிலும் அர்ஜுனன் நிற்கிறார் நிகரானவர்கள் உண்டா?
ஒருவர் உண்டா?
அப்படி இருந்தால் சபையில காட்டலாம்.
காட்டலாம்.
வீரன் என்றால் பாராட்டக்குரியவர்கள். சபையில யாராகிலும் உண்டா என்று கேட்கக்கூடாது. அப்படி கேட்டவுடனே நான் எழுந்தேன். ஏன் இல்லை, நானா அர்ஜுனனா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
டாய் அர்ஜுனா வாடா, நீனா நானா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அச்சபையில எழுந்து கேட்டேன். கிருபாச்சாரியார் சொன்னார், டாய் கர்ணா, இது அரசுகுமாரர்களுக்கு நடக்கக்கூடிய அரங்கேற்றம்.
அரங்கேற்றம்.
நீ யாரா? நீ உனக்கு தாய் தந்த பேர் தெரியுமா? இல்ல நீ ஒரு நாட்டரசனா?
அரசனா.
சபையில கேட்பதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது? என்னை ராஜசபையிலே இழிவாக பேசினார் கிருபாச்சாரியர்.
கிருபாச்சாரியார்.
மனமாடினேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன். சபையில் தலக்க வந்து அமர்ந்து தம்பியான துரியோதன பார்த்தார். அண்ணா எழு மேல வாங்க. ராஜ சபையிலே நாடு இல்லை,
ஆ
அரசனா என்று கேட்டு விட்டார்கள்.
கேட்டு விட்டார்கள்.
நீ அரசனாகணும்.
ஆ
தம்பியான துரியோதன பார்த்தார்.
பார்த்தார்.
ஐம்பத்தாறு நாடு இருக்கிறது.
ஆ
முதல் நாடு அங்கு நாடு.
ஆ
இந்த நாட்டுக்கு அரசன் இல்லை.
ஆ
இந்த நாட்டை உனக்கு முடிச்சூட்டி அரசனாக்கிறேன்.
ஆக்கிறேன்.
அந்த ராஜசபையில்
ஆ
துரியோதனை பார்த்தார்.
ஆ
யாரெல்லாம் உன்னை அரசனா என்று கேட்டார்களோ இவர்களுக்கு முன்பதாகவே அங்கு நாட்டுக்கு நீ அரசன் என்று இந்த சிலோரத்தன முடி ஒரு கோடி இந்த முடியினுடைய விலை
ஆ அரசன் ஒரு கோடி
முடிச்சூட்டி அரசனாக்கி நாட்டை கொடுத்தான். துரியோதனை கொடுத்த நாடு இந்த அங்கு நாடு.
அங்கு நாடு.
அது மட்டுமில்லை, சொல்ற வாடா. மந்திரியாரே, அங்க நாட்டுக்கு அரசனாக வருகிற போது முப்பத்தி ரெண்டு வாத்திய மேல முழங்கணும்.
வருகிற போது ஆமா,
எப்படி முழங்கினா?
எப்படி அதான் எப்படி வழங்கினா டாம் டாம் ஒரே சவுண்டுங்க,
என்னை கண்டால் முப்பத்தி ரெண்டு வாத்திய மேளங்கள், பேரிகை, ரணபேரிகை, ராஜபேரிகை, ராஜகடுபடி, உடுக்க, மணிவீர, தாரசிங்கம், சங்கதார, டமார, கனகதப்ப, சங்கமுரசி, வீரமத்தியால, வீரத்துந்துவி, தமண்ட, வல்லவி, தம்பூரு, வீண, தக்கபூரு, கைத்தாள, நாடகபாணி, வெக்கால, நாதசுர, ஊதுக்குழல், துத்தாரி, டமரக, கடுகு துந்துபி, உடுகுதாரை, அமலவண்ட, மலாரி வீணு, சிறுபர கும்ப, தாளசுர மண்டலம் என்று முப்பத்தி ரெண்டு வாத்தியம் முன்னாடி முழங்கணும்.
எடை விடாமல். ஆ ஆ ஆ ஆ ஆ வாத்தியம் ஆ
அப்படி முழங்க வருகிற போது, அதாவது
ஆ ஆ
அதான் முன் முதல் நாள் சண்டை
சண்டை.
யார் யாருக்கு?
ஆ
கௌரவர்கள் துரியோதனாதிகளுக்கு பாண்டவருக்கு.
பாண்டவருக்கு சண்டை.
துரியோதனாதிகளது பதினோரு குரோணி சேனை,
சேனை
பாண்டவரது ஏழு குரோணி சேனை.
சேனை.
ஒரு அக்ரோனிக்கு எவ்வளவு கணக்குன்னு தெரியணும்.
எவ்வளவு?
இருபத்தி ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது தேர்,
தேர்,
இருபத்தி ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது யானை, அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரை, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலர் படைகள், ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு சேர்ந்தது ஒரு அக்ரோனி.
யானை, குதிரை, ஆ ஆ ஒரு அக்ரோனி.
இப்படி அக்ரோனி கணக்காக பிரித்து இந்த சேனையிலே நாளா பிரித்தாங்க.
ஆ ஆ
எப்படி?
ஆ
அதிரதர், மகாரதர், அர்த்தரதர், சமரதர்
ஆ
அணிவகுத்து சண்டை நடத்தினார்கள்.
ஆமா.
இப்படி சண்டை நடத்த வேண்டுமே என்று முதல் நாள் சண்டை துவக்கத்திலே பீஷ்மாச்சாரியார் எழுந்து சேனாதிபதியானார்.
ஆ ஆ ஆ
அந்த முதல் நாள் சண்டையிலே கேட்டேன், தம்பி துரியோதனா,
கேட்டேன். ஆ
முதல் நாள் எனக்கு சேனாதிபட்டம் கொடுத்தால் பாண்டவரை கருவறுத்து வெற்றி தருகிறேன்.
கொடுத்தால் தருகிறேன்.
கேட்டவுடனே பீஷ்மர் சொன்னார், துரியோதனா,
ஆ என்னன்னு? ஆ
அணியே சேனையை நாளா பிரிச்சிருக்கிற,
பெருசு இருக்கிற
அதிரதர், மகரதர், சமரதர், அர்த்தரதர்.
ஆ ஆ ஆ ரதன்.
அதிரதர்னா ஒரு ஆளு ஒரு லட்சம் பேரை வெற்றி பெறக்கூடிய வீரன்.
ஆ வீரன்.
சமரதர்னா ஒரு ஆளு ஒரு ஆயிரம் பேரை வெற்றி பெறக்கூடிய வீரன்.
ஆ வீரன்.
மகாரதர்னா ஒரு ஆளு நூறு பேரை வெற்றி பெறக்கூடிய வீரன்.
ஆ வீரன்.
அத்தரதர்னா ஒரு ஆளு ஒருத்தங்கிட்டே தோல்வி அடைகிறவன் அர்த்தம்.
அர்த்தம்.
இப்படி நாலு வகையாக பிரித்து முதல் நாள் சேனாதிபட்ட கேட்ட உடனே பீஷ்மர் சொன்னார், துரியோதனா, முதல் நாள் எனக்கு சேனாதிபட்டம் கொடு,
ஆ ஆ ஆ ஆ
கர்ணன் கடைசி அணியில் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
என்னை அதிரதர் படையில போட்டாங்க.
கடைசியில ஆ
அதிரதர்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆளு ஒரு ஆளு கிட்ட சண்டை பிடிச்சு தோல்வி அடைகிறதுன்னு அர்த்தம்.
கடைசி கடைசியில போட்டுக்கிறாங்க.
அதிரதர் அணியில என்னை போட்டார் பீஷ்மர்.
ஆ ஆ ஆ
கேட்ட துரியோதனா, ரெண்டாவது படை மூணாவது படையில நான் போடு,
ஆ
சாக போற கிழவு முன்னாடி நிச்சு சண்டை போடுறது, நான் கடைசி அணியில் இருக்கிறதா என்று கேட்டேன்.
ஆ
யாரை எங்க வைக்கணும் எனக்கு தெரியும்.
ஆ
கர்ணனோ கடைஜாதியில் பிறந்தவன், கடைசி அணியில் இருக்கட்டும் என்று சொன்னார்கள்.
பிறந்தவன். ஆ
நேற்றோடு பதின ஆறாவது நாள் சண்டை முடிந்தது.
புரிந்தது.
நேற்றைய தினம் துரியோதனை பார்க்கலாம் என்று பாடிகூடார சென்றிருந்தேன்.
ஆ சென்றிருந்தேன்.
துரியோதனனை பார்த்தேன்.
ஆ
தரையிலப்பட்ட வெண்தாமரை போல் முகவாடி அமர்ந்திருந்தார்.
ஆ
ஆனா இன்னைக்கு ஏன்டா ஓடி வர
மகாராஜா, உங்க தம்பி துரியோதனன் அண்ணைய கூட்டி வராங்க, அதான் ஓடி வந்தேன்.
போய் சொல்லுப்போ.
ஆ
மரியாதைக்குரிய முருகன்னார் அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து பணம் கொடுத்திருக்கிறார். மகனாக வாய்த்த கார்த்திக் பேரிலே பணம் அளித்திருக்கிறார். கார்த்திக் அவர்கள் அன்னார் இல்லற நலரமாக சென்றட சிறப்பாக வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
சுவேதியம்
சீரிமுக்கியை சேர்ந்த கரகூரை சேர்ந்த மந்திரி கவுண்டர் துறை ஐயா அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து பணம் கொடுத்திருக்கிறார். நம்மை போல வேடம் தரித்து மேடையில் நடித்தவர் கர்ணமோட்ச நாடகத்திலே பொன்னுருவி வேடம் தரித்த மகான் தந்தையாக வாய்த்த காளியப்பன் ஐயா பேரிலே பணம் அளித்திருக்கிறார். மந்திரி கவுண்டர்களுக்கு அன்பு காணிக்கை காளியப்பன் ஐயா பேரில் கொடுக்க காளியப்பன் ஆத்மா சாந்தி அடை வேண்டும் ஆண்டவனை வேண்டுகிறோம். அவரால் அளிக்கப்பட்ட பணம் நமக்காக சொல்றியா?
சுவேதியம் ஆ சொல்லிட்டு வரீங்களா?
ஏய்!
அண்ணா வந்திருக்கிறார் கர்ணமகராஜன்.
ஏண்டா அண்ணன் கர்ண வந்தாரு சொன்னியே, எங்கடா கண்ணா?
ஏன் வெளியே இருக்கிறாரு?
ஓட்டு. ஏய், அசினாபுரத்திலே என் கோட்டைக்கு வர வேண்டுமானால் காவல்.